முதல்ல தொழில் முனைவோருக்கு நான் சொல்ல விரும்புகிறது ஒரே ஒரு விஷயந்தான். உங்கள் பொருளை தரமானதாக நீங்கள் வந்து தயார் பண்ணுங்க. தரமானதாக தயார் பண்ணீங்கன்னா தான் மற்றவங்க ரெகுலராக வாங்க ஆரம்பிப்பாங்க. தரமானதுன்னா எப்படின்னு கேட்டீங்கன்னா கேட்டிங்கன்னா நீங்கள் ஒரு சோப்பு தயார் பண்ணுறீங்க, நீங்கள் அந்த சோப்பை வெளியில தான் விற்க பார்க்குறீங்க, ஆனால் நீங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. நீங்கள் ஏன் யூஸ் பண்ணுறதில்லன்னா உங்களுக்கு அதில் என்ன போட்டிருக்கீங்கன்ற விஷயம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால நீங்கள் யூஸ் பண்ணுறதில்ல. நீங்கள் என்ன பண்ணுவீங்க, இன்னொரு கம்பெனி சோப்பை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அப்படி தானே பண்ணுறாங்க நிறையா பேர். அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் தயார் பண்ணுற பொருளை முதல்ல நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ணி உங்களுக்கு என்ன ஃபீட்பேக் கிடைக்குதுன்னு பாருங்கள். அதை வச்சு நீங்கள் வந்து ஒரு லைசன்ஸ் வாங்குங்க ப்ராப்பராக. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோப்பு தயாரிக்கிறேன்றாங்க, காஸ்மெட்டிக் லைசன்ஸ் அவங்கக்கிட்ட இருக்காது. கா சோப்பு தயாரிக்கிறவங்க நிச்சயமாக காஸ்மெட்டிக் லைசன்ஸ் எடுக்கணும். அந்த காஸ்மெட்டிக் லைசன்ஸ் எப்படி எடுக்கணுன்றது நீங்கள் நிறைய யூ யூடியூப்பில் பார்க்கலாம், இல்லை வீடியோவில் பார்க்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட துறையில் போய் கேட்டிங்கன்னா அவங்க நிறைய கைட் பண்ண தயாராக இருக்காங்க. அதன்படி நீங்கள் வந்து காஸ்மெட்டிக் லைசன்ஸ் வாங்கி ப்ராப்பராக நீங்கள் வந்து ஒரு சோப்பு தயார் பண்ணீங்கன்னா நிச்சயமாக உங்களால் ஜெயிக்க முடியும்.